கோயம்புத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கோயம்புத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக தேசிய கொடியேற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை நாடு முழுவதும் உள்ள மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கோயம்புத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கம் சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சங்கத்தின் பொதுக்குழு தலைவர் பி ஏ ஹனீஃபா தலைமையில் நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் உபைதுர் ரஹ்மான் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். செயலாளர் மதி அழகன் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் மூத்த உறுப்பினர்கள் ரகுநாதன், லத்தீப், அபுபக்கர் ஆகியோர் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் அபுதாஹிர், சுலைமான், தங்கவேலு, அப்துல் ரஹ்மான், முகமது யூசுப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய சங்கத்தின் தலைவர் உபைதுர் ரஹ்மான் சுதந்திர தின விழா வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதாகவும் சங்க உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து திருமண உதவி, மருத்துவ மற்றும் கல்வி உதவி என பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார்.
கோயமுத்தூர் சாக்கு வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நிகழ்ச்சி இன்று காலை கொடியேற்றத்துடன் நடைபெற்றது. இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்ச்சியில் இந்த இந்திய நாட்டுக்காக உழைத்து இந்த நாட்டை காப்பாற்றிய அனைத்து இந்திய.